தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதேபோல் ராணிப்பேட்டை மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி, செய்யாறு பகுதியில் பெய்த கனமழை காரணமாக குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை வெளுத்து வாங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக மலைக்கோவில் படிக்கட்டுகளில் மழைநீர் அருவி போல் கொட்டியது. சூறைக்காற்று வீசியதன் காரணமாக பழனியில் ஆங்காங்கே மின்கம்பங்கள் சாலையில் சாய்ந்ததால் மின் விநியோகம் மற்றும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுக்கோட்டையில் வீசிய பலத்த காற்றின் காரணமாக வணிக வளாகத்தின் மேல் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பதாகை சாய்ந்து மின்கம்பத்தின் மீது விழுந்தது. இதனால் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் மின்சாரம் தடைப்பட்டது. இதனிடையே புதுக்கோட்டை மாவட்டம் வானக்கன்காடு பகுதியில் ஐநூறு ஏக்கர் பரப்பளவிலான வாழை, சோளம் உள்ளிட்டவை சூறைக்காற்றால் சேதமடைந்துள்ளன. இதனால் பெரும் சேதத்தை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.